Hi friends, Ayyanar Thunai serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோ தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சோழன் வந்து அந்த போலீஸ்கிட்ட பேசும்போதே, நீங்கள் ரொம்ப தெளிவாக பேசணும் சார், பயந்த மாதிரியோ பதற்றமாக பேசுனீங்கன்னா கண்டிப்பாக நிலா கண்டுபிடிச்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாப்பா அதுவும் சரிதான், கொஞ்சம் தெளிவான பொண்ணு மாதிரி தான் தெரியுது, ஆனால் எப்படி உன் கூட ஓடி வந்துச்சுன்னா எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. சார் எல்லாத்துக்கும் லவ் தான் சார் காரணம் அப்படின்றாங்க. என்னப்பா சொல்கிற அப்படின்ட்டு. ஆமாம் சார், நான் எப்படி உங்கள் மேலே இவ்வளோ நம்பிக்கை வச்சுக்கிட்டு நீங்கள் தான் ஹெல்ப் பண்ண முடியும்னு நம்பி வந்திருக்கேன். அந்த மாதிரி அந்த பொண்ணு அவளோட சந்தோஷத்துக்கு எல்லாத்துக்கும் நான் தான் துணையாக இருப்பேன் அப்படின்னு கிளம்பி வந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னமோ சொல்கிறப்பா, சரி நான் உனக்காக இதை பண்ணுறேன், ஆனால் எந்த டைமில் ஃபோன் பண்ணுறதுன்னு மட்டும் எனக்கு நீ இன்ஃபார்ம் பண்ணு சரியா அப்படின்ட்டு போயிடுறாரு. அதே நேரத்தில் நம்ம சோழன் வந்து வீட்டுக்கு வரத்துக்கு ரொம்ப லேட் ஆகுது. என்னமோ தெரியல அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் யோசிச்சுட்டு இருக்காங்க. கார்த்திகை விஷயம் வேற வீட்டில் கொஞ்சம் பெருசாகவே வெடிக்குதுன்னே சொல்லலாம். நடேசன் வந்து திரும்பவும் கோவப்படுறாரு, எதுக்கு அந்த பொண்ணு திரும்பவும் இங்கே வந்து பேசணும் அப்படின்ற மாதிரி நிலாவை கேட்டதுக்கு நிலா இருந்துட்டு, இல்லை நான் சொல்லி அனுப்பிட்டேன், இனி அவங்க வரமாட்டாங்க, அப்படி வந்தாலும் அவங்க வீட்டுக்கு இப்போ தெரிஞ்சு பெர்மிஷனோட வர சொல்லியிருக்கேன், அப்படி இல்லை அவங்க சம்மதிக்க மாட்டாங்க நீங்கள் வர்றதுக்கு அப்படின்னா வரவே வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா, நீதாம்மா இந்த வீட்டுக்கு ஏற்ற மருமக அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நிலாவை நினச்சி ரொம்ப பெருமையாக யோசிக்கிற அளவுக்கு தான் வந்து நிலா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது நடேசன் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு நிலாவை நினச்சி. அதே நேரத்தில் இந்த பக்கம் அவங்க ட்ரெஸ்ஸு அதெல்லாம் பேக் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருக்காங்க, துவைச்சது அதெல்லாம். அப்போ வந்து போலீஸ்கிட்ட இருந்து ஃபோன் வருது. யார் பேசுறது, புது நம்பராக இருக்கே அப்படின்னு கேட்குறாங்க. அந்த போலீஸ் கான்ஸ்டபிள் இருந்துட்டு, நான் தாம்மா உனக்கும் சோழனுக்கும் கல்யாணம் நடத்தி வச்சனே அந்த போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து பேசுகிறேன் கான்ஸ்டபிள் அப்படின்னு சொல்கிறாங்க. சொல்லுங்கள் சார் அப்படின்ட்டு. என்னம்மா நல்லா இருக்கியா, அந்த பையன் உன்னை நல்லா வச்சிருக்கானா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆ சார் நான் நல்லா இருக்கேன், என்னை ரொம்ப நல்லா பார்த்துக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடு வெறும் பசங்களாக இருக்கிற வீடு இல்லை, எப்படி இருக்கம்மா, எல்லாமே கம்ஃபர்டபுளாக உனக்கு அப்படின்றாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், யாரோ என்னமோ சொல்லியிருப்பாங்க, ஆனால் இந்த வீட்டில் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை, நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, அப்புறம் ஏம்மா நீ இந்த மாதிரி டிவோர்ஸ் அப்ளை பண்ணியிருக்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை சார் அப்படிலாம் எதுவும் இல்லையே அப்படின்றாங்க. தெரியாமையா கேட்குறேன் அப்படின்னு சொல்லவும், அது எப்படி சார் உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. இல்லைம்மா நான் யாரோ ஒரு பையனையும் ஒரு பொண்ணையும் சேர்த்து வச்சுட்டேன், கல்யாணம் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்ற மாதிரி நாலு பின்ன எதுவும் பிரச்சனை வந்துடக்கூடாதுங்கிறதுக்காக அப்பப்போ இந்த மாதிரி ஒரு ஃபோன் கால் பண்ணி விசாரிப்போம், பேசுவோம். அது வந்து சட்டத்துலலாம் கிடையாது, எங்களோட நாங்களே வந்து அந்த மாதிரி ஒரு சட்டத்தை கிரியேட் பண்ணிக்கிட்டோம். ஏன்னா நம்ம கல்யாணம் பண்ணி வச்ச கப்பல் நல்லா இருக்காங்களா, இல்லை நம்ம தப்பாக ஏதாவது பண்ணிட்டோமா அப்படிங்கிற மாதிரி. அது இந்த மாதிரி இருக்கும்போது நீ போலீஸ் ஸ்டேஷனில் கல்யாணம் பண்ணியிருக்க, ரெஜிஸ்டர் பண்ணியிருக்க, அப்படி இருக்கும்போது போலீஸ்காரங்களுக்கு இந்த விஷயம் தெரியாமல் இருக்குமா? நீ வந்து மறுபடியும் சட்டத்துக்கிட்ட தானே போய் நின்றுருக்க, அதாவது நான் வக்கீலை சொல்கிறேன், அந்த வக்கீல் தான் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது எப்படி நான் இந்த போலீஸ் ஸ்டேஷனில் தான் கல்யாணம் பண்ணேன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்றாங்க. என்னம்மா நீ போலீஸையே சந்தேகப்படுற, பொதுவாக போலீஸ் தான் சந்தேக பார்வையோடு பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அந்த போ அந்த வக்கீல் கிட்ட நீ உன்னோட கல்யாண சர்டிஃபிகேட் இது கொடுத்துருப்பியா இருக்கும், அந்த அட்ரஸை வச்சு ஃபோன் பண்ணியிருந்தாருப்பாரு அப்படின்றாங்க. ஆ ஆமாம் ஆமாம் கொடுத்தோம் சார் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இல்லை சார் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை அப்படின்றாங்க. இங்கே பாருமா, டிவோர்ஸ் அப்படிங்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்தது இங்கே நிறைய ஒரு புரட்சியே நடந்துச்சு, எவ்வளோ பெரிய பிரச்சனை நடந்துச்சு, இந்த போலீஸ் போலீஸ் ஸ்டேஷனையே வந்து கொளுத்திடுவேன் அப்படின்லாம் உங்கள் அப்பா உங்கள் ஃபேமிலியில் இருக்கிறவங்கெல்லாம் சொன்னாங்க. அதுக்கெல்லாம் நான் பயந்தேனா? நீங்கள் கேட்டிங்கன்னு நான் கல்யாணத்தை பண்ணி வச்சேன்ல, நல்லா வாழ்ந்து காட்டணும், இப்போ இல்லை நீ எப்போவுமே இந்த மாதிரி ஒரு முடிவு எடுத்துகிட்டு நீ அங்கே போகக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சார் போக மாட்டேன் அப்படின்றாங்க நிலா. ஏன்னா அவர் கே பேசுகிறத கேட்கறதுக்கு டப்புன்னு ஃபோனை வச்சிடலாம் அப்படின்னு தான் அவங்களுக்கு தோணுது. அதே நேரத்தில் நிலா இன்னொரு விஷயத்தையும் கேட்குறாங்க. சார் நான் உங்ககிட்ட இன்னொரு விஷயம் கேட்கணும் அப்படின்றாங்க. இல்லைம்மா எதுவாக இருந்தாலும் நான் நாளைக்கு பேசுகிறேன், இதுதான் என்னோட நம்பர், சேவ் பண்ணி வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாரு. நிலா கேட்க வந்த விஷயம் என்னன்னா, என்னோட ஆதார் நம்பர் உங்ககிட்ட எப்படி வந்துச்சு, என் கல்யாணம் என் கல்யாணத்துக்கு என்ன ப்ரூஃப் எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிற மாதிரி தான் கேட்க வந்தார். கேட்க வந்தாங்க நிலா. ஆனால் அதுக்குள்ளவே நம்ம பேச வேண்டியதை பேசிட்டு வச்சிடணும் அப்படின்னு நினச்சி அவர் வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் சோழனுக்கும் ஃபோன் பண்ணி இந்த விஷயத்த சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சோழன் வீட்டுக்கு வராரு. வரும்போது நிலா கேட்குறாங்க, இந்த மாதிரி கான்ஸ்டபிள் எனக்கு ஃபோன் பண்ணியிருந்தாரு அப்படின்னு. ஆ தெரியுமே அப்படின்றாங்க. அது எப்படி உங்களுக்கு தெரியும் அப்படின்ட்டு. எனக்கும் ஃபோன் பண்ணியிருந்தாரு, அந்த பொண்ணு எப்படி இருக்குது, நல்லா இருக்கீங்களா, எப்படி வாழ்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க அப்படின்ட்டு. அப்போ நீங்கள் தான் விவாகரத்து பண்ண போகிறோங்கிற விஷயத்த சொன்னீங்களா அப்படின்றாங்க. அப்படிலாம் நான் எதுவுமே சொல்லலையே அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே நம்ம நிலா இருந்துட்டு நம்பலை, ஒரு மாதிரி சந்தேகமாக பார்க்குறாங்க. ஐயோ நிலா நான் சத்தியமாக சொல்லலை, அவர் என்கிட்ட அதை பற்றி பேசவும் இல்லை அப்படின்றாங்க. நிஜமாவே பேசலையா அப்படின்ட்டு. விவாகரத்தை பற்றி பேசலை, ஆனால் நீங்கள் ரெண்டு பேரும் பிரிய போகிறீங்களா அப்படின்னு மொத்தமாக கேட்டார். அப்படிலாம் எதுவும் இல்லையே சார் அப்படின்னு சொன்னேன் அப்படின்ட்டு. இல்லை எனக்கு அந்த மாதிரி ஒரு தகவல் வந்துச்சு அதனால தான் கேட்டேன் அப்படின்னாரு. ஆனால் அப்படிலாம் எதுவும் இல்லை சார், நான் ஸ்ட்ராங்காக சொல்லிட்டேன், அவருக்கு யாரோ அந்த லாயர் தான் ஃபோன் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவரும் அப்படி தான் சொன்னார் அப்படின்ட்டு. சொன்னாரா, ஓகே ஓகே, எங்கே நீ என்ன சந்தேகப்படுவியோன்னு நினச்சேன் அப்படின்றாங்க. இப்போவுமே எனக்கு உங்கள் மேலே தான் சந்தேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே, என்னோட ஆதார் கார்டு இல்லாமல் கண்டிப்பாக அங்கே கல்யாணத்தை நடத்தியிருக்க முடியாது, எப்படி ஆதார் கார்டு போச்சு எனக்கு நீங்கள் சொல்லி ஆகணும் அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் நிலா கேட்குற கேள்விக்கு சோழனால் பதில் சொல்ல முடியல, ரொம்ப அமைதியாக ஆயிடுறாரு. நான் உங்ககிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன் அப்படின்ட்டு வீட்டு வாசல்லே வேறு நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அங்கே நடேசன் வர்றதை இவங்க நோட் பண்ணலை. இப்போது நீங்கள் என் முன்னாடியே அந்த கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணி நிலாவோட எந்த ப்ரூஃபை வச்சு இந்த கல்யாணத்தை ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னு கேளுங்க அப்படின்றாங்க. இல்லை நிலா எதுக்கு வே தேவையில்லாமல் அவங்ககிட்டலாம் இதை கேட்டுக்கிட்டு விடு அப்படின்றாங்க. இல்லை இப்போ நீங்கள் என் முன்னாடியே கேட்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நம்ம சோழனும் நிலா முன்னாடியே அந்த அவருக்கு அந்த கான்ஸ்டபிளுக்கு ஃபோன் பண்ணி சார் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும் அப்படின்றாங்க. லவுட் ஸ்பீக்கர் போடுங்க அப்படின்றாங்க நிலா. வேண்டாமே அப்படின்ட்டு. போடுங்கன்னு சொன்னேன் அப்படின்றாங்க. ஏற்கனவே ஒரு விஷயத்தில் அவங்க ஃப்ரெண்டு கிட்ட லவுட் ஸ்பீக்கர் போட்டதுனால நிறைய விஷயம் மாட்டிட்டாரு. இப்போவும் இதே விஷய இந்த மாதிரி விஷயத்தில் மாட்ட போறாருங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இப்போ நிலா கேட்குறாங்க, கேளுங்க அப்படின்னு சொல்லிட்டு சைகை பண்ணுறாங்க. அப்போது சோழன் கேட்குறாரு, சார் நிலாவுக்கும் எனக்கும் கல்யாணம் நடந்துச்சுல்ல அப்படின்னு. ஆ ஆமாப்பா, நீ சொன்ன மாதிரி நிலா கிட்ட நான் பேசிட்டேன்ப்பா அப்படின்றாங்க. சார் சார் ஒரு நிமிஷம் இருங்க அப்படின்ட்டு. அப்போவே நிலாவுக்கு புரிஞ்சிருச்சு சோழன் தான் சொல்லி பேச வச்சிருக்காரு அப்படிங்கிறது. அது மட்டும் இல்லை, எங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடந்துச்சுல்ல அப்படின்னு. ஆமாப்பா நடந்துச்சு. அந்த கல்யாணம் நடக்கும்போது நிலாவோட ஐடி ப்ரூஃப் என்ன கொடுத்தாங்க அப்படின்னு கேட்குறாங்க. என்னப்பா நீ எதுவும் தெரியாத மாதிரி கேட்குற, நீ தானே அந்த பொண்ணோட ஆதார் அதாவது ஆதார் ஐடியை வந்து ஃபோனில் காமிச்ச அப்படின்னு சொல்கிறாங்க. சார் நான் எப்போ சார் காமிச்சேன் அப்படின்றாங்க. சார் நான் அப்புறம் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு சைகை பண்ணுறாங்க. சார் நான் பேசுகிறேன் இருங்க அப்படின்ட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இப்போ என்ன சொல்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இதை கேட்ட உடனே சோழனுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. அப்புறம் இங்கே பாருங்கள், நான் விவாகரத்து அப்ளை பண்ணது பண்ணது தான், அவர்கிட்ட நீங்கள் தான் சொல்லி இந்த மாதிரி பேச வச்சுருக்கீங்க, உங்களோட சுயநலத்துக்காகலாம் நான் இங்கே இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு என்னங்க சுயநலம் அப்படின்ட்டு, நம்ம ரெண்டு பேரும் பொய் கல்யாணம் தான் பண்ணிக்கிட்டோம்னு தெரிஞ்சும் கூட நான் இந்த வீட்டில் மருமகளாக இருக்கணும்னு நீங்கள் எதிர்பார்க்கறது தப்பு இல்லையா அப்படின்றாங்க. எது எல்லாத்துக்கும் மேலே உங்களுக்கு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை நீங்கள் பாருங்கள். நான் உங்கள் கூடவே இருந்தேன்னா நாளைக்கு உங்களுக்கு யார் பொண்ணு கொடுப்பாங்க அப்படின்னு, இல்லைனா மட்டும் இந்த வீட்டுக்கு போட்டு போட்டு பொண்ணு கொடுக்க போகிறாங்களா அப்படின்னு. ஏய் என்னடா பேசிட்டு இருக்கீங்க அப்படின்றாரு நடேசன். அது வந்து அப்படின்னு சமாளிக்க பார்க்குறாங்க. எல்லாத்தையும் நான் கேட்டுட்டேன், என்ன பொய் கல்யாணம் விவாகரத்து என்னென்னமோ பேசிக்கிட்டு இருந்தீங்க, உனக்கு ஒரு லைஃப் இருக்குதுன்றா அவ, இல்லை அப்படியெல்லாம் எதுவும் இல்லை, நம்ம ரெண்டு பேரும் இங்கே இருக்கலான்ற நீ என்னடா நடக்குதுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து நம்ம நிலா சொல்கிறாங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் ஏதோ தப்பாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்ட்டு. இங்கே பாருமா, என் காது ரொம்ப ஷார்ப்பு, நீங்கள் இதுதான் பேசிகிட்டு இருந்தீங்கன்றதை நான் தெளிவாக சொல்கிறேன்ல, என்ன நடந்துச்சுன்னு என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்றாங்க. எதுவாக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள் அப்படின்னு தெளிவாக சொல்கிறாங்க. இல்லை அப்படின்னு மலுப்பு பார்க்குறாங்க. உன் ஃபோனை குடுறா அப்படின்னு கேட்குறாரு. சோழன் கிட்ட ஃபோனை கு சோழன் வந்து ஃபோனை கொடுத்துட்றாரு நடேசன் கிட்ட. டக்குன்னு ஃபோனை பண்ணுறாங்க அந்த போலீஸ்க்கு. நீ இப்போ தானே இந்த போலீஸ்கிட்ட பேசிகிட்டு இருந்த அப்படின்ற மாதிரி ஃபோன் பண்ணிவிட்டு நான் சோழனோட அப்பா பேசுகிறேன் அப்படின்றாங்க. சொல்லுங்கள் சார், மாற்றி மாற்றி என்ன சார் ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு. என் மவனும் என் மருமகளும் இங்கே தான் இருக்காங்க, அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எனக்கு ஒரு டவுட்டு அப்படின்னு. என்ன டவுட்டு சார் உங்களுக்கு இப்போது அப்படின்னு கேட்குறாரு. உடனே மியூட்டை போட்டு விட்டுட்டு சோழன்கிட்ட கேட்குறாங்க, ஏண்டா நீயும் நிலாவும் பொய் கல்யாணம் தான் பண்ணிட்டு வந்தீங்களாமே அப்படின்னு கேட்கட்டுமாடா அப்படின்றாங்க. ஐயோ அப்பா நீங்கள் வேற ஃபோனை கொடுங்க முதல்ல அப்படின்னு சொல்லிட்டு, சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஏதோ விளையாட்டாக பேசிட்டார் விடுங்க அப்படின்னு ஃபோனை வச்சிடுறாங்க. என்னப்பா உன் கூட தொல்லையாக போச்சு அப்படின்ட்டு அவருமே ஃபோனை கட் பண்ணிடுறாரு. இப்போ என்னப்பா உனக்கு தெரியணும் அப்படின்றாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஏதோ பொய் கல்யாணம்னு சொன்னீங்க, நீங்கள் ரெண்டு பேரும் பொய் கல்யாணம் பண்ணியிருக்கிறதா சொல்கிறீங்க, என்ன நடக்குதுங்க? நிஜமாவே ரெஜிஸ்டர் மேரேஜ் நடந்துச்சா? அப்படி நான் அது பொய் கல்யாணமாக இருந்தாலும் என் கண்ணு முன்னாடி நீ அவ கழுத்தில் தாலியை கட்டிட்ட, அதை நான் பார்த்துட்டேன், அது எனக்கு சந்தோஷம்தான், ஆனால் எனக்கு உண்மையை தெரியணும், என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ தான் வந்துட்டு இதுக்கு மேலேயும் உண்மையை மறைக்கிறது வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன் அப்படின்றாங்க நிலா. என்ன சொல்ல போகிற அப்படின்ட்டு. உண்மையை சொல்கிறேன் அப்படின்றாங்க. ஆ சொல்லு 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 அப்படின்றாரு. அப்போ தான் நிலா சொல்கிறாங்க, இல்லை நானும் உங்கள் பையனும் நிஜமாவே காதலிச்செல்லாம் கல்யாணம் பண்ணலை அப்படின்ட்டு நடந்ததை சொல்கிறாங்க. என்னம்மா இது ஏதோ படத்தில் நடக்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்க அப்படின்னு. அப்படிதாங்க நடந்துச்சு, நாங்கள் ரெண்டு பேரும் லவ் எல்லாம் பண்ணலை, எனக்கு ஹெல்ப் பண்ண போய் வேறு வழி இல்லாமல் என் கழுத்தில் அவர் தாலி கட்ட வேண்டி வந்துருச்சு. ஆனால் இங்கே வந்தால் நான் வேறு யாரோ ஒரு பொண்ணை வீட்டில் தங்க வைக்க முடியாது, அதுக்கு நீங்கள் எல்லாரும் ஏதாவது சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அதுவே மெயின்டைன் பண்ணிக்கலான்னு சொன்னார். நான் அப்போவே தாலியை கழட்டி எரிஞ்சிடுறேன்னு சொன்னேன், இவர் தான் கேட்கல, அது எல்லாருக்கும் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து ஒரு கஷ்டத்தை கொடுத்துருச்சு, என்னை மன்னிச்சிடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆக மொத்தம் நீங்கள் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணலை, கல்யாணம் பண்ணுற மாதிரி நடிச்சிங்க, அது ரெஜிஸ்டர் மேரேஜாகவும் இங்கே ரிசப்ஷன் மூலமாக நெஜ கல்யாணமாகவும் ஆயிடுச்சு, அப்படி தானே அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷம் அப்படின்றாரு. என்னப்பா சந்தோஷம் உனக்கு அப்படின்னு. இல்லை உண்மை தெரிஞ்சிருச்சுல அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ என்ன நான் இங்கேருந்து போகிறதுல நீங்கள் ஏதாவது பிரச்சனை பண்ண போகிறீங்களா? நான் போகலாம் தானே, நான் எடுத்த முடிவு ஒன்றும் தப்பில்லைல்ல, உங்கள் பையனுக்குங்கிற வாழ்க்கையை நான் தட்டி பறிக்கக்கூடாது தானே, நான் வேலைக்கு போகிறது தானே நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீ பாட்டு கல்யாணம் பண்ணுவ, அதுக்கப்புறமா வேலைக்கு போகிறேன்னு சொல்லுவ, ஏ ஏற்கனவே எங்கள் வீட்டுக்கு ரொம்ப நல்ல பேர் இந்த ஊரில், என் பொண்ணுங்க தங்காத வீடு அப்படின்னு. இப்போ நீயும் கிளம்பி போயிட்டீன்னா அந்த பேரை நீயே வந்து அச்சடிச்சு வச்சுட்டு போகிற மாதிரி ஆகாதா அப்படின்னு கேட்குறாரு. இதை கேட்ட உடனே நிலா வந்து ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இங்கே பாருமா, நல்லதோ கெட்டதோ கல்யாணத்தை பண்ணிக்கிட்ட, என்னைக்காவது ஒரு நாள் என் பையனை உனக்கு பிடிக்கும், பிடிக்கும்போது நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து வாழ்ந்தா போதும், அது வரைக்கும் நீ இந்த வீட்டில் தான் இருக்கணும், அவனும் இந்த வீட்டில் தான் இருப்பான், நீ இங்கேருந்து போகிறதுக்கு நான் விடமாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் விடமாட்டீங்க? நான் சட்டப்படி விவாகரத்து வாங்குவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இதோ அந்த போலீஸுக்கு ஃபோன் பண்ணுடா அப்படின்றாரு நடேசன். உடனே நிலா பயப்படுறாங்க. இங்கே பாருங்க, இந்த மாதிரிலாம் என்னை சொல்லி என்னை மிரட்ட முடியாது, எனக்கு தெரியும் நான் என்ன பண்ணணும் அப்படின்னு. சேரன் அண்ணாவுக்கு ஒரு கல்யாணம் நடக்கிற வரைக்கும் நான் இங்கே இருப்பேன், அந்த கல்யாணம் நடந்து முடிஞ்சதுமே நான் இங்கேருந்து கிளம்பி போயிடுவேன். அதற்கிடையில் நான் படிக்கிறதா இல்லை வேலைக்கு போகிறதா அப்படின்றதெல்லாம் என்னோட சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நான் முடிவு எடுத்துப்பேன். இந்த மாதிரி கல்யாணம் பண்ணிட்டு வீட்டுக்குள்ளேயே உட்காந்துட்டு ஒருத்தவங்க கூட வாழ்றது தான் வாழ்க்கை அப்படின்னு நான் வாழ்றதா இருந்திருந்தா நான் ஏன் ஆஸ்திரேலியா மாப்பிள்ளையே வேண்டான்னு சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போது அந்த ஈகோ பிடிச்சவன் உங்களுக்கு ஓகேவா அப்படின்னு சோழன் கேட்குறாங்க. நீங்கள் பேசாதீங்க, இனிமேல் என் முகத்திலே நீங்கள் முழிக்காதீங்க, இவ்வளோ மோசமானவராக இருப்பீங்கன்னு நான் கொஞ்சம் கூட நினச்சி பார்க்கல, நான் உங்களை ஜென்டில்மேன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன் அப்படின்லாம் சொல்லிட்டு கோவமா நிலா உள்ளே போயிடுறாங்க. ஆனால் நடேசன் சொன்ன மாதிரி இனி நிலா இங்கே தான் இருக்கணும், வெளியே போகக்கூடாதுன்னு சொன்னதை நினச்சி அவங்க ரொம்ப பயத்தில் இருக்காங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல. இந்த விஷயத்தில் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வெளியே வர்றதுன்னு அவங்களுக்கு தெரியல. பேசாமல் போலீஸ்க்கே ஃபோன் பண்ணி இதுதான் நடந்துச்சுன்னு சொல்லிடலாமா அப்படின்னு யோசிக்கிறாங்க. ஆனால் அவர் போலீஸ் ஸ்டேஷன் என்ன உங்களுக்கு விளையாடுறதுக்கு ப்ளே கிரவுண்டா, உங்கள் இஷ்டமாக வந்து கல்யாணம் பண்ணுவீங்க, அதுக்கப்புறமா இது பொய் கல்யாணம்னு சொல்வீங்களான்னு கேட்பாரே, அவ்வளவுதான், பிடிச்சி ஜெயிலில் போட்டாலும் போட்டுருவாங்க அப்படின்னு நிலா பயந்துட்டு இருக்காங்க. பேசாமல் இதுக்கு சொல்யூஷன் சேரன் அண்ணா கிட்டே கேட்போம் அப்படின்ட்டு. அவரோட ரெஜிஸ்டர் மேரேஜ்னா எப்படி பண்ணுவாங்கன்னே தெரியலன்னு சொல்கிறாரு. அவர்கிட்ட போய் இதெல்லாம் புரிய வச்சு அதெல்லாம் நடக்க போகிறதில்ல, பேசாமல் நான் அண்ணிக்கிட்ட வந்து இதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்கலாம் அப்படின்ட்டு நம்ம மதிக்கு நிலா ஃபோன் பண்ணுறாங்க. இதோட இந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.